What is your dream?
அறிவியல் அரங்கம் தொடருக்கு உங்களை வரவேற்கிறேன். முந்தைய காணொளியில் அறிவியல் அரங்கம் தொடரின் முன்னோட்டத்தினை கண்டோம். இந்த காணொளியில் உலகில் அண்மையில் நடந்த 5 புதிய அறிவியல் நிகழ்வுகளை காணவிருக்கிறோம். விழிகள் விரியட்டும். ஞாபக மறதி, சிந்தனை திறன் பாதிப்பு, அன்றாட வாழ்க்கை நடைமுறைகளில் பாதிப்பு போன்றவற்றை உண்டாக்கும் ஒரு நோய் அல்சைமர்ஸ். வயது மூப்பை ஆராய்ச்சி செய்யும் கலிபோர்னியாவை சேர்ந்த Buck Institute for Research on Ageing நிறுவனம் ஜூன் 2025 இந்த நோயை குணப்படுத்தும் முயற்சியில் ஒரு முக்கிய மைல்கல்லை அடைந்துள்ளனர். கிளைகோஜன் எனப்படும் பாலிசாக்கரைட் காம்பவுண்ட், கூட்டுச் சர்க்கரை சேர்மம் மனித உடம்பில் கல்லீரல், தசைகளில் மட்டுமல்லாமல் மனித மூளையில் உள்ள நியூரான்ஸ் நரம்பணுக்களிலும் இருக்கப் பெறுகின்றன. வழக்கமாக கிளைகோஜன் சிறு கூறுகளாக உடைந்து உடம்பிற்கு தேவையான சக்தியை அளிக்கும். ஆனால் அல்சைமர்ஸ் நோய் உள்ளவர்களின் டாவ், டூபுலின் பைண்டிங் புரோட்டீன் எனும் புரதம் நரம்பணுக்களில் உள்ள கிளைகோஜனுடன் பிணைந்து அவற்றின் பிளவை தடை செய்கின்றது. இதன் விளைவாக காலப்போக்கில் மூளையின் செல்கள் பலவீனமடைந்து அல்சைமர்ஸ் போன்ற மூளை சம்பந்தப்பட்ட நோய்கள் உருவாவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். பக் ஆராய்ச்சி நிலைய விஞ்ஞானிகள் கிளைகோஜன் பாஸ்போரிலேஸ் எனும் என்சைம் நொதியை ஈக்கள் மற்றும் அல்சைமர்ஸ் நோயாளிகளின் ஸ்டெம் செல்களிலிருந்து உருவாக்கப்பட்ட மூளை நரம்பணுக்களுள் செலுத்தி கிளைகோஜனை பிளவுறச் செய்து வெற்றி கண்டுள்ளனர். அல்சைமர்ஸ் நோயை குணப்படுத்த விளையும் முயற்சியில் இதை ஒரு முக்கியமான மைல்கல்லாக விஞ்ஞான உலகம் கருதுகின்றது. DFNB9 என்ற மரபணு கோளாறுடன் பிறக்கும் குழந்தைகள் முழுவதுமாக காது கேட்க இயலாத செவி குறைபாடுடன் பிறக்கின்றனர். சீன ஆராய்ச்சியாளர்கள் இவ்வாறு குறைபாடு கொண்ட மனிதர்களின் செவித்திறனை மீட்டெடுக்கும் ஆராய்ச்சியை வெற்றிகரமாக நிகழ்த்தி முடித்துள்ளனர். இந்த நோய்க்கான காரணம் ஓட்டோஃப் என்ற மரபணு குறைபாடு என்று கண்டுபிடித்த ஆராய்ச்சியாளர்கள் எந்த பாதிப்பும் அளிக்காத AAV அடெனோ அசோசியேட்டட் வைரஸ் மூலமாக பிழையில்லாத ஓட்டோஃப் மரபணுவை காதின் உள்பகுதியான கோக்லியாவின் அடிப்பகுதியில் இருக்கும் ரவுண்ட் விண்டோ எனப்படும் ஒரு தின் மெம்பரேன் மெல்லிய சவ்வினுள் ஒரு ஊசி மூலமாக செலுத்தி காது கேளாமையை சரி செய்துள்ளனர் விஞ்ஞானிகள். இந்த கண்டுபிடிப்பினால் 23 வயதில் முதன்முறையாக செவி கேட்கும் திறனை ஒரு இளைஞர் பெற்றிருக்கிறார். இந்த ஜீன் தெரபி மரபணு சிகிச்சை மேற்கொண்ட 10 நபர்களுக்கும் செவித்திறன் மேம்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர் ஆராய்ச்சியாளர்கள். அனைத்துலகம் விவசாயம் செய்ய தேவைப்படும் பொருள்களுள் 50% தேவையாக இருப்பது நைட்ரோஜன் கொண்ட அமோனியா உரமாகும். இவை தற்போது வரை ஹேபர் போஷ் என்ற முறையினால் தயாரிக்கப்படுகின்றது. இம்முறையில் ஃபாசில் ஃபியூயல்ஸ் புதைப்படிவ எரிபொருள்கள் அதிகப்படியான வெப்பம் மற்றும் அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்படுவதால் கிரீன் ஹவுஸ் கேசஸ் பைங்குடில் வாயுக்கள் வெளியாகின்றன. உலகில் 1% பைங்குடில் வாயுக்கள் இம்முறையினால் மட்டுமே வெளியிடப்படுகின்றது. இதனால் புவி வெப்பமயமாதல் அதிகரிக்கின்றது.
தற்போது சிட்னி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் பூமிக்கு எந்த பாதிப்பும் நிகழாமல் பசுமை வழியாக காற்றிலிருந்து அமோனியாவை தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்துள்ளனர். இம்முறையில் பிளாஸ்மா எனப்படும் செயற்கை மின்னல் காற்றில் செலுத்தப்படுவதினால் காற்றில் உள்ள நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் மூலக்கூறுகள் எழுச்சியடைகின்றன. இப்படியான செறிவூட்டப்பட்ட நைட்ரோஜன் ஆக்சிஜன் மூலக்கூறுகளை அயன் ஆக்சைடு காப்பர் கேட்டலிஸ்ட், இரும்பு ஆக்சைடு தாமிரம் வினையூக்கியால் ஆன மெம்பரேன் பேஸ்ட் எலக்ட்ரோலைசர், சவ்வி அடிப்படையிலான மின்பகுப்பான் வழியாக செலுத்தும்போது அமோனியா வாயு அடிப்படையில் கிடைக்கப் பெறுகின்றது. அமெரிக்காவில் உள்ள ரைஸ் யூனிவர்சிட்டி மற்றும் யூனிவர்சிட்டி ஆஃப் ஹியூஸ்டன் ஆகிய ஆராய்ச்சி நிறுவனங்களை சேர்ந்த விஞ்ஞானிகள் கோமா காட்டேயிபாக்டர் ரைட்டிகஸ் என்ற பாக்டீரியாவில் இருந்து மானுட குலத்திற்கு பெரும் பயன் தரும் செல்லுலோஸ் பொருளை தயாரித்துள்ளனர். இப்பொருள் சாஃப்ட், மென்மையான, ஃபிளெக்சிபிள், நெகிழ்வுள்ள, லைட், இலகுவான பொருளாக உணரப்பட்டாலும் இரும்பை விடவும் சக்தி வாய்ந்த பொருளாக இது இருக்கின்றதாம். இதில் முக்கியமான அம்சம் இப்பொருள் பயோடிகிரேடபிள், இயற்கையாக மக்கும் தன்மை கொண்டது. ரொட்டேட்டிங் பயோரியாக்டர், சுழலும் உயிரி வினைகலனில் கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட், கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் சுழலும் பொழுது கோமா காட்டேயிபாக்டர் ரைட்டிகஸ் பாக்டீரியா செல்லுலோஸ் நூலிழைகளை உருவாக்குகின்றது. சுழற்சியின் காரணமாக அந்த நூல்கள் அருகருகே நேர்த்தியாக கட்டமைக்கப்படுகின்றன, நூலில் இருந்து துணி நெய்வது போல. இதனால் இவற்றிற்கு தலைக்கவசம், விமானங்கள் கட்டமைக்க உபயோகிக்கப்படும் வலிமையான அதே சமயம் இலகுவான கார்பன் ஃபைபர், கரிம இழை போன்ற சக்தி கிடைக்கின்றது. வருடத்திற்கு 40,000 கோடி கிலோ தயாரிக்கப்படும் பிளாஸ்டிக் நெகிழிக்கு மாற்றாக இதை உபயோகிக்கலாம் என்றும், அதனால் மண், கடல், மக்கள், இயற்கைக்கு பெரும் பாதிப்புகளை தவிர்க்கலாம் என்றும் கூறியுள்ளனர் விஞ்ஞானிகள். இது மட்டுமல்ல, இந்த செல்லுலோசுடன் மற்ற பொருட்கள் கலந்து தயாரிக்கும் பொழுது இது பலதரப்பட்ட பயன்பாட்டிற்கு வழிவகை செய்வதாக கண்டுபிடித்துள்ளனர். ஆடை வடிவமைப்பு, எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் பொருட்கள், விண்வெளி சார்ந்த கட்டமைப்பு என இதன் பயன் நீண்டு கொண்டே செல்கின்றது. மாசுபாடில்லா உலகத்திற்கு இது வழிவகை அளிக்கும் என்று நம்பப்படுகின்றது. ஜூலை 1, 2025 சிலி நாட்டில் உள்ள அட்லஸ் டெலஸ்கோப் தொலைநோக்கி ஒரு இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட், விண்மீனிடை பொருளை கண்டுபிடித்துள்ளது. இந்த விண்மீனிடை பொருள் வேறு நட்சத்திர குடும்பத்தில் இருந்து நம் சூரிய குடும்ப பகுதிக்கு ஒரு மணி நேரத்திற்கு 2,10,000 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. 2017இல் விண்வெளி விஞ்ஞானிகள் ஓமுவாமுவா என்ற முதல் இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட், விண்மீனிடை பொருளை கண்டுபிடித்தனர். 2019இல் போரிசோவ் என்ற கோமெட் வால் நட்சத்திரத்தை கண்டுபிடித்துள்ளனர். தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த விண்மீனிடைக்கு 3I Atlas என்று பெயர் சூட்டியுள்ளனர்.
3 மூன்றாவதாக கண்டுபிடிக்கப்பட்ட என்பதனையும் ஐ இன்டர்ஸ்டெல்லர் என்பதனையும் குறிக்கின்றது. நம் சூரிய குடும்பத்தில் இருக்கும் கிரகங்கள் உட்பட்ட அனைத்தும் சூரியனை மையமாக வைத்து அதனை சுற்றி மட்டுமே நகரும். ஆதலால் இந்த பாதையை எலிப்டிக்கல் பாத், நீள்வட்ட பாதை என்று கூறுகின்றனர். ஆனால் இந்த 3I atlas hyperbolic பாதையில் நகர்வதாக கண்டுபிடித்துள்ளனர். இவை வேறு நட்சத்திரத்தில் இருந்து வந்து நம்மை கடந்து பின்பு நம் சூரிய குடும்ப மண்டலத்தில் இருந்து வேறு வழியாக வெளியேறிவிடும். இதனை ஹைப்பர்போலிக் பாதை என்று அழைக்கின்றனர். ஆராய்ச்சியாளர்கள் இப்பொருள் 7.6 முதல் 14 பில்லியன் ஆண்டுகள் வரை பழமையானதாக இருக்கக்கூடும் என்று அனுமானிக்கின்றனர். அப்படியானால் அது நம் சூரியனை விடவும் பழமையானதாக இருக்கக்கூடும். இப்பொருள் மில்கி வே கேலக்சி பால்வெளியின் தடினமான வட்டிலிருந்து என்றோ சிதிலமடைந்த ஒரு நட்சத்திரத்தின் ஒரு உறைந்த துண்டாக இருக்கலாம் என்று கணிக்கப்படுகின்றது. பனி சூரிய ஒளியில் ஆவியாக மாறுவது போல இப்பொருள் சூரியனுக்கு அருகில் வரும்பொழுது அதன் குளிர்ந்த படலம் உருகி ஆவியாகி வாயு மற்றும் தூசியை வெளியிடும். 2025 அக்டோபர் மாத இறுதியில் சூரியனுக்கு மிக அருகில் சுமார் 1.35 அஸ்ட்ரோனாமிகல் யூனிட் வானியல் அலகு தூரத்திலும், டிசம்பருக்குள் 1.8 வானியல் அலகு தூரத்தில், அதாவது 270 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் பூமியை கடந்து செல்லும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் நிகழாது. வாழ்நாளில் ஒருமுறை மட்டுமே காணக்கூடிய காட்சி இது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அறிவியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள இத்தொடரின் அடுத்த காணொளிக்கு காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.
You have to excel in the education.